Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து ஓபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அவர் மேலேயும் ஏகப்பட்ட ஒரு விஷயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மோதல் போக்கு தான் உருவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை எதிர்க்கிற அளவுக்கு நிர்வாகிகள் வந்து துணிச்சிட்டு இருந்தாங்க. அதை தடுக்காமல் பார்த்தீங்கன்னா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தார். மித்த மாவட்ட செயலரை பார்த்தீங்கன்னா குறை சொல்லும் போது அதை வந்து தடுக்கிற மனநிலையில இருந்த எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் விஷயத்தில் வந்து அந்த மனநிலையை வந்து ஒன்றும் கொடுக்கவே இல்லை, ரியாக்ஷனே கொடுக்காம செங்கோட்டையனை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் அந்த ஆலோசனை கூட்டம் நடந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் செங்கோட்டையனை இப்போ ஓரம் கட்டுவார், அப்புறம் வேலுமணி தங்கமணி வரிசையை இதுதான் பண்ண போகிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி இது ஒரு தடவை நடந்திருக்கு. தோப்பூர் வெங்கடாச்சலத்தையும் இப்படி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டினார். அவர் கட்சி மாறி போனார். இப்போ பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை தான் வந்து செங்கோட்டையனும் காலி பண்ணாமன்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து வேலுமணி தங்கமணி இருக்கனால மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமியெல்லாம் அந்த அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சீனியர்களை ஓரம் கட்டினா மட்டும் தான் போயிச்சான்றதை ஸ்ட்ராங்காக நிற்க முடியுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறாரு. ஓபிஎஸ்ஸையும் அப்படி தான் நிற்கிறாரு. ஸோ சசிகலா, டிடி தினகரன் இணைச்சு அவங்களெல்லாம் வந்து கட்சியை விட்டு எப்படி நீக்கணுமோ அதே மாதிரி வரிசையாக சீனியர்களை தான் இப்போ குறி வச்சு களமிறங்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சட்ட ரீதியாக ஆலோசனை கொண்டிருந்த ஒரு முக்கியமான நீதித்துறையே பார்த்தீங்கன்னா ஆலோசனையோட விலகிட்டார். பிஜேபி எதிர்க்கிற மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போனோன்னே அப்போ பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் அந்த நீதித்துறையில் இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்ன சௌகரியம் பண்ணியிருந்தாரோ அவர் தான், அவர் மூலமாக தான் எடப்பாடி பழனிசாமி எல்லாமே சாதிச்சார். ஆனால் வந்து கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி இல்லாதனால பெரிய லெவலில் பாஜகவோட அவர் பேசலை, எடப்பாடிக்கு ஃபேவராக அப்படியே விலகிட்டார். ஸோ பாஜகவோட நீங்கள் கூட்டணி வைக்கிறேன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவராக பேசுனா எனக்கு ஏதாச்சும் வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற மாதிரி அவருமே விலகிட்டார். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.